Hello friends, welcome to my channel Cute Vlogskavi. இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு அட்ராக்டிவான ஒரு இடத்துக்கு தான் இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். அது என்னென்னா சாண்டியோகோவில் இருக்கக்கூடிய Sea world. So இந்த தீம் பார்க்குக்கு தாங்க இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். இது வெறும் Theme park மட்டும் இல்லை, அது கூடவே வாட்டர் பார்க், ரைட்ஸ்லேருந்து அப்புறம் Dolphin shows, இந்த மாதிரி எல்லா என்ஜாய்மெண்ட்டையும் சேர்த்து ஒரே இடத்துல நம்ம என்ஜாய் பண்ணக்கூடிய இந்த ஒரு இடம்தான் சாண்டியோகோவில் இருக்கிற Sea world. Climate எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? அதுவும் இவ்வளோ காலையில் சீக்கிரமாக நம்ம கிளம்புறச்சே, அதுவும் இளையராஜா சாங்ஸ் எல்லாம் போட்டு கேட்டுட்டு வரும்போது அந்த ட்ராவலே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அதுவும் நம்ம வந்து எப்போவுமே தீம் பார்க்னால் காலையில் ரொம்ப சீக்கிரமாக எழுந்துருவோம். ஃபுட் பேக் பண்ணிவிட்டு குழந்தைங்களுக்கெல்லாம் நம்ம சாப்பாடு சமைச்சு எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு வர்றதுக்காக ரொம்ப காலையில் சீக்கிரம் எழுந்து ட்ராவல் பண்ணும்போது நமக்கு அந்த ஜேர்னி ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ ரைட் சைடில் வர அந்த லாவெண்டர் கலர் பூக்கள்லாம் எவ்வளோ அழகாக இருக்குல்ல. இப்போ நம்ம ஆல்மோஸ்ட் அந்த இடத்த இப்போ நம்ம ரீச் பண்ண போகிறோம். ஏன்னா தீம் பார்க்குக்கு வந்து எப்போவுமே சீக்கிரமாக வந்துட்டாதாங்க நமக்கு அந்த ரைட்ஸில் வெயிட்டிங் டைம் எல்லாம் சேர்த்தாலுமே நம்ம வந்து ஹோல் டே ஃபுல்லாக நம்ம அழகாக எல்லாத்தையும் கவர் பண்ணிட முடியும். இன்னும் திறக்கவே இல்லை. நம்ம இப்போ வெளியே வந்து வெயிட்டிங்கில் நிற்கிறோம். தீம் பார்க்குக்கு சீக்கிரம் வரதுன்னு இன்னும் ஓப்பனே பண்ணலன்னா பார்த்துக்கோங்க.
இரு இரு, இப்ப சொல்லு, இப்ப சொல்லு, ஹாய் இப்ப சொல்லு.
எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரு 2-3 மணி நேரத்துக்கு அப்புறம்லாம் பார்த்தீங்கன்னா வெயில் பயங்கரமாக வர ஆரம்பிச்சிரும். அந்த பூச்சி சத்தம் நல்லா கேட்குது பாருங்களேன்.
ஹாய் சொல்லு. கைய காட்டுறீங்களா?
இருக்கிற நேரத்தெல்லாம் விட்டுட்டு இங்கே படுத்துட்டு இருப்பான் இந்த நேரத்தில் வந்து இவன்.
அதுல வேற பிரணில வேற என்ன ஜாலியா சிரி.
இன்னும் நம்ம ஃப்ரெண்ட்ஸ்லாம் ரீச் ஆகல, எங்கே இருக்காங்கன்னு கேட்டுட்ருக்கோம் இப்போ.
ரத்து அழகாட ஸ்மைலிங் லிப்ஸ் வெட் பண்ணு.
பா, ஒரு வழியாக இப்போ ஓப்பன் பண்ண போகிறாங்க, வாங்க உள்ளே போகலாம். எனக்கு தெரிஞ்சு இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கிங்கே நம்மளோட காராக தான் இருக்குமோன்னு எனக்கு ஒரு டவுட்.
இது பார்த்தா ஏதோ டேங்க் மாதிரி இருக்கு பாருங்க நீர் இது.
இதை பாருங்களேன், பார்க்கிங்கில் ஒரு கார் கூட இங்கே நிற்கவே இல்லைங்க. நம்ம தான் போய் ஃபஸ்ட்டு நிறுத்துகிறோம் போல்.
எஸ்,
ஸோ பார்க்கிங்கில் பார்த்தீங்கன்னா ஆலு பராத்தா, நம்ம சுண்டல், காஃபி ஒரு ஃப்ளாஸ்கில், அப்புறம் கொஞ்சம் சிப்ஸு, அப்புறம் பொட்டேட்டோ பொரியல், புளியோதரை, இதெல்லாம் வந்து செஞ்சு பேக் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டோங்க.
இதை காட்டுங்க.
ஏன்னா அங்கே ஃபுட்டு வந்து சம்டைம்ஸ் நமக்கு பிடிக்கும், பிடிக்காமல் போகும். அதனால் இங்கே பார்க்கிங் டைமில் ஒரு சின்ன பிரேக்ஃபாஸ்ட்டு இப்போதைக்கு லைட்டாக கொஞ்சம் சாப்பிட்டுக்கலான்னு பிளான் பண்ணி சாப்பிட்டுட்டோம். ஸோ இப்போ பேகை யார் வாங்குறதுன்னு பையன் ஒரு சண்டை, அவனையே போட்டுக்க சொல்லிட்டோம்.
அது வாசம் பார்த்தே.
இப்போ இருக்கிறதுலே பிரச்சனை என்னென்னா, நம்ம கொண்டு வர ஃபுட் பேக்கெல்லாம் வாங்கி இவன் ஸ்கேன் வேறு பண்ணுவான். இப்போ அதுவும் நம்ம குழந்தைங்க இருக்கிறதுனால எவ்வளோ ஃபுட் இருந்தாலும் அவன் ஒன்றும் சொல்லாமல் அட்ஜஸ்ட் பண்ணிப்பான். குழந்தைங்கள சாக்கா வச்சு தான் நமக்கு தேவையான ஃபுட்டெல்லாம் நம்ம கொண்டு போய் உள்ளே தள்ளிட்டு இருக்கோம்.
Okay, start.
வெற்றிகரமாக ஃபுட் பேக்கை உள்ளே அமுச்சிட்டாங்க, நல்லதாக போச்சு.
ஷோ டைமிங்லாம் பார்த்துட்டு வர போயிருக்காரு. பிரணீலா கூலர் போடு, கூலர் போடு, பிரணீலா கூலர் போடு, கூலர் போடு. பாய் சொல்லு, ஹாய் சொல்லு.
இப்போ நம்ம அந்த குட்டி குட்டி ஃபிஷ்ஷஸ்லாம் வந்து கையில் நம்மளை கடிக்கும் பார்த்தீங்களா, அந்த இடத்துல போகிறோம் இப்போ நம்ம. ஏன்னா எனக்கு இதெல்லாம் லைட்டாக கொஞ்சம் பயம்ன்றதுனால ஆத்துக்காரோட ஃபேஸ்லேயே அந்த அழுக்கு தண்ணியை நல்லா 2-3 டைம் தெரியாமல் தெளிச்சிட்டேன். அவரும் டென்ஷன் ஆயிட்டாரு.
கவி தண்ணிக்குள்ள கையே விடல.
ஏய், நீ மூஞ்சில தண்ணி தள்ளுற, கம்னு இரு.
கையை வச்சு
நீ தண்ணி எடுக்காத, எனக்கு இரிட்டேட் ஆகுது.
போதும், ஓவரா பண்ணாதீங்க.
நீ மூஞ்சில தள்ளுற கவி.
ஏய் நல்லா.
இது ஏய், பாப்பாவை தூக்கி காமியேன் பிரணிலா.
விடு விடு விடு, நான் வந்துடுறேன்.
டிக்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு டிக்கெட் $65ங்க, $65 வருது. இந்தியன் ரேட்டுக்கு ஒரு 5500 ரூபா, 5700 ரூபா வரும். பார்க்கிங் காஸ்ட் வந்து ஒரு காருக்கு $40ங்க ஜென்ரல் பார்க்கிங். அதுவும் வந்து ஒரு 3500 ரூபா வரும் இந்தியன் ரேட்டுக்கு. குழந்தைங்கன்னு பார்த்தீங்கன்னா 3 வயசு வரைக்கும் ஃப்ரீ.
ஏய் இவளை மீனா நீ காய் கேட்டு ஹாய் சொல்லு, திரும்ப.
அதுக்கு மேலே தாண்டினா இந்த டிக்கெட் நம்ம பே பண்ணோம். இப்போ இது ஒரு பயங்கரமான ரைடுங்க, த்ரில்லர் ரைட், எலக்ட்ரிக் ஈல் இந்த ரைட் பேர். இதில் நான் 2 டைம்ஸ் இப்போ நான் போயிட்டு வந்துட்டேன்.
ஓ அப்பா,
They're not tall enough.
செமையாக இருக்குது இல்லைங்க பார்க்கறதுக்கு. ஆனால் இதில் வந்து சின்ன பசங்க அலோடு இல்லை. ஏன்னா அவங்களோட ஹைட்டு வெயிட்லாம் செக் பண்ணி தான் இதில் அவங்க ஏற்றுவாங்க. எப்போவுமே ரைட் முடிஞ்சாலே நம்ம ஃபஸ்ட்டு வந்து நம்மளோட ஃபோட்டோ எப்படி வந்திருக்குன்னு பார்த்துருவாங்க. அந்த லாஸ்ட்டு ரோவில் கடைசியாக லெஃப்ட் சைடில் இருக்கிறது நம்மள நான் இருக்கேன். ஆனால் என்ன, நம்ம ஏதாவது பயத்தில் இருக்கும் போதும் அந்த ஃபோட்டோவே கரெக்டாக அவன் கிளிக் பண்ணி வச்சுருப்பான்.
காட்டு, கூலர் காட்டு. போட்டுக்கோ போட்டுக்கோ போட்டுக்கோ.
இந்த ரைடு இப்போ நாங்கள் கவர் பண்ணோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா பெரியவங்களோட சேர்ந்து குட்டி பசங்களும் இதில் வரலாம். அதாச்சும் ஒரு 7-8 வயசு பசங்கள்லேருந்து இதில் வந்து வர ஸ்டார்ட் பண்ணலாம் பெரியவங்களோட சேர்ந்து. இது சேஃப் தாங்க. இது
Okay, you want to go sit down right there in the shade?
பாருங்க, காலையில் எவ்வளோ நல்லா இருந்துச்சு. வந்த 2-3 மணி நேரத்தில் எவ்வளோ வெயில் ஆயிடுச்சு பாருங்க.
Pranila வாங்க. பிரணீலா வாங்க.
முக்கியமாக நீங்கள் இங்கே சன்ஸ்க்ரீன்லாம் மறக்காமல் போட்டுட்டு வரணுங்க. இல்லைன்னா ஸ்கின் ரொம்ப டேன் ஆகிடும் உங்களுக்கு. தீம் பார்க்கில் ஒரு அட்வான்டேஜே இதுதாங்க. வாக்கிங் ஃபுல்லாக நம்ம போயிட்டே இருப்போம் ஹோல் டே முழுக்க. நீங்கள் எப்போவுமே இந்த மாதிரி இடங்களில் வந்து வாட்சில் வந்து ஸ்டெப்ஸ் கவுண்ட் வந்து நீங்கள் கால்குலேட் பண்ண பாருங்கள். இப்போ இந்த ரைடு என்னன்னு தெரியல, ட்ரையலுக்கு வச்சுருக்கானா தெரியல, காலியாகவே வந்துட்டுருக்கு. இப்போ Dolphin show இப்போ வந்தாச்சு. இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சீட்டிங்ஸ் இப்போ எல்லோரும் இப்போ வந்து ஆட்கள்லாம் உட்கார ஆரம்பிச்சிட்டாங்கன்னா ஒன்ஸ் இப்போ 12 மணிக்கு இப்போ ஷோ டைம் ஸ்டார்ட் ஆக போகுதுன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் முன்னாடியே எல்லோரும் வந்து இங்கே செட்டில் ஆக ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா வந்து உங்களுக்கு சீட் அப்புறம் கிடைக்காம கூட போயிடும். ஏன்னா இது ஒரு ஷோ வந்து ஒரு நாளைக்கு கரெக்டாக இத்தனை ஷோ மட்டும்தான் அப்படின்ற மாதிரி இருக்குது போல். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இதுங்களெல்லாம் நம்மளுக்கு வந்து அழகாக டாட்டா காட்டிகிட்டே வர மாதிரி ட்ரெயின் பண்ணி வச்சுருக்காங்க. அது பாருங்கள், நல்லா நம்மளுக்கு இது ஹாய் சொல்லிகிட்டே வருது. இதோ இதுங்களை பாருங்கள், போகிறது சும்மா போகாது, தண்ணி அடிச்சுட்டே போவாங்க.
பா எல்லாம் அப்படியே அணிவகுப்பாக பண்ணுதுங்க. பசங்க கூட இந்த அளவுக்கு சொல் பேச்சை கேட்க மாட்டாங்க.
டால்பின்
ஸோ இப்போ Dolphin show சூப்பராக முடிஞ்சதுங்க. இப்போ குழந்தைங்கள்லாம் நல்லா என்ஜாய் பண்ணாங்க. நல்லா இவ்வளோ நேரம் உட்காந்துட்டு எழுந்துக்கவே டக்குன்னு முடியல. பட் இப்போ லஞ்ச் பிரேக் முடிச்சுட்டு அடுத்து இப்போ Orca show வேறு இருக்குது, Whale show, அதை போய் பார்க்கணும் அடுத்து. இப்போ நம்ம இங்கே ஆர்கோ ஷோக்கு தான் வந்திருக்கோம். இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே அந்த கம்பேரிசன் தெரியும். டால்ஃபின் ஷோவோட கம்பேர் பண்ணுறச்சே இது உங்களுக்கு இன்னுமே நல்லா பெருசாக இருக்குது. இந்த ஆர்காவுடைய கேலரி செட்டிங்ஸ் பார்த்தீங்கன்னா
பாரு, ஆர்கா எக்ஸசைஸ் பண்ணும் பிரபு, டு கீப் themselves fit. அங்க பின்னாடி எழுதிருக்கான் பாரு, படி.
அதால முடியல, அதால வந்து முடியல.
பாரு ஆர்கா.
இதுக்கு சைஸில் பெருசாக இருக்கவே தான் ஒன்றுத்துல கரெக்டாக 2 அவ்வளோதான் வச்சுருக்கான் போல், 2 இல்லை 3.
ஜம்ப் பண்ண போதுடா இப்ப அது. அது குதிக்கவே தேவையில்ல, சும்மா ஒரு சுத்து.
அங்க பாரு. வா.
டால்பின்.
டால்ஃபின்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய இருந்துச்சு. இது பாருங்க 2 தான் இருக்குது. இதுங்களோட சைஸ்க்காக இதுங்களுக்கு நீந்தறதுக்கு ஸ்பேஸ் வேணும்னு தான் மேக்ஸிமம் 2 3ஓட ஸ்டாப் பண்ணிக்கிறாங்க போல். எவ்வளோ வெயிலாக இருந்தாலும் இந்த ஷோஸ்லாம் பார்க்குறப்ப நம்ம வெயிலை ஃபோக்கஸ் பண்ணாமல் இதுங்களை பார்க்குறதே ஒரு ஜாலியாக இருக்குங்க நமக்கு இந்த டைமில். அண்ட் இது முடிச்சுட்டு நமக்கு இன்னும் நிறைய Rides எல்லாம் இருக்குது. இதை பாருங்கள், இந்த ரைட்லாம் நம்மளுக்குலாம் ரொம்ப பழைய Rides ஞாபகம் வருதுங்களா? நமக்கு இந்த ரைடை பார்த்தாலே இந்த லல்லல்லான்னு அந்த கிஷ்கிந்தா ரைட் தாங்க ஞாபகம் வருது. ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சின்ன வயசில் ஆடை பார்க்குறப்பெல்லாம் ஃபஸ்ட்டு இந்த ரைடை தான் அப்போ காட்டுவான். இதை தான் அப்போ கொண்டு வந்தாங்க அங்கே. இப்போ அந்த ரைட் பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு மரண பயத்தை கொண்டு வர ரைடுங்க, எம்பரர் ரைடு இது. இது நீங்களே பாருங்கள் இந்த ரைடு எப்படி போய் எப்படி வருதுன்னு.
இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்லோவாக மேலே ஏறி வந்து இப்போ அந்த you turn இருக்குது பாருங்க. அந்த யூ டர்னில் வந்து அந்த நடுவில் அப்படியே இந்த லேடர் மாதிரி சென்டரில் தெரியுது பார்த்தீங்களா? அந்த எட்ஜில் வந்து ஒரு 5 செகண்ட் ஹோல்ட் பண்ணுங்க. பா பயங்கரமான ஒரு பயத்தை கொண்டு வருவோம் அந்த டைமில். அப்படியே இறங்கி ஒரு 5 செகண்ட் நிறுத்துவான் பாருங்க. இப்போ
அப்பா
பா சான்ஸே இல்லைங்க. போய் வந்த பிறகு அந்த எக்ஸ்பீரியன்ஸே வேற மாதிரி இருந்துச்சு எனக்கு. இதுக்கு பேர் வந்து இது பெலுகா ஃபிஷ்ங்க. இது
அது ஃபேஸே ஒரு டைப்பா இருக்கு, நல்லா அழகா.
இது பெலுகா வேல் தானே?
அதுதாங்க வெளிய பார்த்தோமே அதுதான்.
ஆல்மோஸ்ட் இப்போ நமக்கு ஈவினிங்கே ஆயிடுச்சுங்க. இன்னும் ஒரு சில ஸ்பாட்ஸ் கவர் பண்ணிட்டா கிளம்ப வேண்டியது தான். இது பார்த்தீங்கன்னா ஒரு ஒயிட் டால்ஃபின் மாதிரி தெரியுது பாருங்க. இப்போ டால்ஃபினே வெள்ளையாக இருந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நான் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி நான் இப்போ தான் பார்க்குறேன். இது பார்க்கவும் ரொம்ப அழகாக க்யூட்டாக இருக்குது. இன்றைக்கி இந்த Sea world இங்கே வந்தது பெரியவங்களை தாண்டி முக்கியமாக குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப என்ஜாய் பண்ணுற மாதிரி இருந்துச்சுங்க. அதுவும் பெரியவங்களோட என்ஜாய்மெண்ட்டும் இதில் நிறைய இருக்குது, குழந்தைங்களோட என்ஜாய்மெண்ட்டும் இதில் ரொம்பவே நிறைய கவர் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த டிக்கெட் கொடுத்து நம்ம இங்கே வந்ததில் பயங்கர ஒர்த்துங்க.
மேலேருந்து பார்த்ததுமா சின்னது.
ஏங்க மேல ஒண்ணு நீந்திட்டே இருந்ததே, அது ஒண்ணு, அதுதான் அழகா இருக்குல்ல
அதுதாம்மா இது.
ஸோ இது முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் 2 தாங்க பாக்கி இருக்குது.
அது.
ஒன்று பென்குயின்ஸ் போய் பார்க்கணும், இன்னொன்று வந்து கடைசியாக டிஜே இருக்குது, டான்ஸ் ஷோ மாதிரி. அங்கே போய் அழகாக கொஞ்சம் டான்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம கிளம்ப வேண்டியதான். ஸோ நைட் ஆகிடவே கேபிள் கார் வந்து எங்களால் கவர் பண்ண முடியல, அதாவது அந்த விஞ்சில் போகிற ரைடு. ஸோ அது டைம் ஆகிடவே கவர் பண்ண முடியல. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் கூடவே சேர்ந்து எங்களோட நல்லா என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Bye bye.